ஆனா சாருக்கு முன்ன ராதிகா மேமுக்கு முன்னால சார் இருந்தவங்க. சார் எப்படி மக்கள் மத்தியில இடம் பிடிச்சாரோ அதே மாதிரி கேப்டன் பிரபாகர் சார் அந்த தம்பி நிக்கிறவரோ அந்த இடத்த பிடிச்சாருன்னா ராதிகா மேம்ல யாராலே அந்த இடத்த வந்து ஈடுகட்ட முடியவே
மக்களுக்கு நல்லது செய்வாங்க.
முடியாது.
முடியாது.
ராதிகா மேம் கொஞ்சம் வந்து விட்டு கொடுத்து போகலாம், விட்டு கொடுத்து போகலாம்.
விஜயகாந்த் சார் எந்த அளவுக்கு ஒன் செகண்ட் விஜயகாந்த் சார் எந்த அளவுக்கு வந்து அவரோட இடத்த வந்து மக்களுக்கு கொடுக்குறாரோ அதே இடத்த வந்து அவங்க பையனும் கொடுத்தாங்கன்னா விடவே முடியாது, விட்டு கொடுக்கவே முடியவே முடியவே முடியாது சார். அவ்வளோதான் சொல்லுவேன்
இல்ல நிறைய அவங்க வந்து நாங்க பெரிய ஆர்டிஸ்ட், எங்களுக்கு வந்து நிறைய ஃபேமஸ், நாங்க நிறைய ஓ மக்கள் செல்வாக்கு எங்களுக்கு தான் இருக்குன்றாங்களே.
சார்.
செல்வாக்கு இருக்கலாம், செல்வாக்கு இருக்கலாம்.
விஜயகாந்த் சார் வந்து இருக்கலாம், ஏன்னா அவர் உயிரோட இல்லை. உயிரோட இருந்தா யாரு இல்லாதவங்களை என்ன வேணாலும் பேசலாம்.
ஆ
உயிரோட இருக்கிறவங்களுக்கும் இல்லாதவங்களுக்கும் நிறைய டிஃபரன்ஸ் இருக்கு. நான் அதுக்காக ராதிகா மேம் தப்பாவும் சொல்ல வரல.
சரி.
விஜயகாந்த் சார் இருக்கிற இடத்துல அவங்க பையன் இருக்காப்புல, அவ்வளவுதான் நான் சொல்ல வருது.
இல்ல விஜயகாந்த் சாரோடைய அனுபவம் வேற, அவருடைய வயசு வேற. பட் அவருடைய அனுபவம் இவருக்கு கிடையாது. இவருக்கு அரசியல் என்ன அனுபவம் இருக்குன்னுலாம் கேட்கறாங்கல்ல.
நம்ம அப்பா இருந்து இந்த கட்சியில எப்படி பாடுபட்டாரு, என்னென்ன மக்களுக்கு செஞ்சாருன்னு அதை தெரிஞ்சு வச்சிருந்திருப்பாங்கல்ல. அதுபடி நடந்தாருன்னா கண்டிப்பா வரலாம், வருவாரு.
சார்
இப்ப அவங்க என்ன இப்ப அவங்க என்ன சொல்றாங்கன்னு கேட்டீங்கன்னா, அவருக்கு அவங்க அப்பா உதவி பண்ண மாதிரி அவங்க அப்பாவோட அனுபவம் இருக்கிற மாதிரி எனக்கு என் ஹஸ்பண்ட் கட்சி வச்சிருந்தாருல, அதை வச்சு எனக்கு அனுபவம் இருக்குன்னு சொல்றாங்கல்ல.
ஏன் கேப்டன் சாரோட தொண்டர்கள் வந்து ஹெல்ப்
லதா மேமே போதும் சார்.
ஆ
லதா மேம் ஊக்குவித்தாவே அந்த பையனுக்கு போதும்.
போதும்,
சாரோட பையனுக்கு சார் வந்து இந்த அளவுக்கு வந்தாங்கன்னா பிரேமலதா மேடம் தான் வந்த இதுவும் எனக்கு கை கொடுத்துருக்காங்க சாருக்கு. அதே மாதிரி அவங்க பையனுக்கு லதா மேம் ஊக்குவித்தாங்கன்னா வர வாய்ப்பு இருக்கு சார்.
பையனுக்கு கொடுக்கும்.
இல்ல இவ்வளவு மக்கள் மத்தியில இன்னைக்கு ஒரு நாளைக்கு வந்து ராதிகா மேடத்தை வந்து சீரியல்ல ஒரு நாளைக்கு பத்து வாட்டி பாக்குறாங்க மக்கள். அதனால ஒருவேளை சித்தி நல்லா நடிக்கிறாங்க, சித்தி நல்லவங்களா இருக்காங்கன்னு சொல்லிட்டு அனுதா ஓட்டு ஆ
அது அவங்களோட தொழில் சார். தொழிலை கொண்டாந்து அரசியலை கலக்காதீங்க.
அதை வச்சு அவங்க பேசுறாங்க, நான் ஃபேமஸ்.
யார் வேணாலும் பேசலாம்.
அது வேற, அது வேற, இது வேற.
விஜயகாந்த் மயன், நானும் என்ன தமிழ் இண்டஸ்ட்ரியில இருந்தவர், திரையுலகத்துல இருந்தவர் தான், யார் வேணாலும் பேசலாம். அதுக்கு இதுக்கு சம்மந்தமே கிடையாது. அந்த அம்மா நடிப்புல இருந்திருக்காங்க, என்ன செஞ்சிருக்காங்க இப்ப நான் சொல்லலாம், எங்க சாரை சொல்லலாம். எவ்வளவு பேருக்கு எத்தனை மக்களுக்கு இன்னும் உங்களுக்கு தெரியாது இல்லை, நீங்கள் அவங்க பக்கத்துல இருந்தவங்க, சாப்பாட்டு விஷயத்துல உங்களை எல்லாம் ஈவனா பார்த்தவங்க. அதுக்கு முன்னால எப்படி இருந்துச்சு? ஆர்டிஸ்ட்லாம் சாப்பிட்ட பிறகுதான் அடுத்து லேபர் சாப்பிடணும். இப்போ அப்படி கிடையாதுல்ல சார். ஸ்டார்களுக்கு என்ன விட்டோ அதே மாதிரிதான் அவங்களுக்கும். என்ன நம்ம சூஸ் குடிக்கிறோமா அதே மாதிரிதான் அவங்களுக்கும். இலை போட்டு சாப்பாடு போட்ட முதே நடிகர் இவர் ஒருத்தர் தான் சார். அதை கொண்டாந்து நீங்க இதோட சேர்க்காதீங்க.
இல்லம்மா, இலை போட்டு இலை போட்டு சாப்பாடு போட்ட நடிகர் இவர் ஒருத்தர் தான் அப்படின்றது நமக்கு கண்டிப்பா அவர் சாகிற வரைக்கும் கூட தெரியாம போச்சே.
அவங்க என்ன வேணாலும் பேசுவாங்க.
இப்ப இறந்த மூணு மாசமா தான் அதை தெரிஞ்சிட்டு இருக்கோம்.
தெரிஞ்சவங்களுக்கு தெரியும்,
தெரிஞ்சவங்களுக்கு எப்படியோ, தெரியாதவங்களுக்கு இது ஒண்ணு ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு இது தெரியும்ல சார்.
தெரிஞ்சவங்களுக்கு தெரியும். அவரோட அரசியல் அனுபவத்துல
நாங்க இப்ப வேற வேலையா வந்தாலும் எங்க பையனுக்கு ஜிஹெச்ல ஹாஸ்பிட்டல்ல நாங்க ட்ரீட்மெண்ட்டுக்காக வந்திருக்கோம். ஆப்ரேஷன் பண்ணி கண்ணு முழிச்ச சோறுல நாங்க இங்க வந்திருக்கோம்.
அந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு இது இருக்கணும்.
அஞ்சு நாளா இருக்கும், அஞ்சு நாளா இருக்கும்.
நாங்க எப்படிப்பட்ட எப்படி அஞ்சு நாளா நாங்க இருக்கிறோம். நாளைக்கு டிச்சார்ஜ்னு சொல்ல ஒரே காந்துக்காக எங்க பிள்ளைய தைரியம் கொடுத்து நீங்க போய் பார்த்துட்டு வாங்கன்னு சொல்லியிருக்காங்க.
இல்ல ஏதாவது வேண்டுதல் வச்சு வந்தீங்களா இல்ல நீங்க?
வேண்டுதல் வச்சு வந்துருக்கோம்.
இந்த எலெக்ஷன்ல கண்டிப்பா செய்ப்பாரு சார்.
ஜெயிக்கும்.
அந்த லதா மேம் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணாங்கன்னா கரெக்டா இருக்கும்.
பையனுக்கும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணணும்.
இப்போ வந்து ராதிகா ஒன்று ஒன்று சொல்லியிருக்காங்க, கேப்டன் மகன் வந்து கேப்டன் இறந்ததை வச்சு அந்த அனுதாப ஓட்டு வாங்குறாரு. ஸோ கேப்டனோட அந்த இறந்த அந்த இறப்பை வச்சு அவர் அனுதாப ஓட்டு தான் வாங்க பார்க்குறாருன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு சொல்லியிருக்காங்க. நிஜமாலுமே வந்து கேப்டன் மகன் வந்து அனுதாப ஓட்டுக்காக தான் ஆசைப்படுறாரா? அதை வச்சு தான் ஓட்டு வாங்குறாரா?
சார் நான் பேரை குறிப்பிட்ட பேர்லாம் சொல்ல முடியல.
அனுதாபம் ஓட்டு வேணாம் சார்.
வாழையடி வாழையா வாரிசு பேர்லாம் வருது. அது உங்களுக்கும் பார்த்திருக்கீங்க. அது எதிர்கட்சி டீமா இருந்தாலும் சரி, ஆப்போசிட் எப்படியா இருந்தாலும் சரி, அந்த மாதிரி என் பிள்ளைய அவருக்கு பிள்ளைய வர்றதுல தப்பே இல்லையே. மூணு தலைமுறையெல்லாம் இருக்காங்கல்ல சார். ஃபேமிலியே லேடிஸுக்கு முத கொண்டு அவங்களுக்குன்னு ஒரு பதவி கொடுத்துலாம் உட்கார வைக்கிறாங்க. நான் பேரை குறிப்பிட்டு சொல்ல வரல, எந்த கட்சின்னு சொல்ல வரல. அது உங்களுக்கே தெரியும், மக்களுக்கும் தெரியும்.
இல்லை, நான் என்ன சொல்றேன்னா, கேப்டன் மகன் பிரபாகரன் வந்து அனுதாப ஓட்டு வாங்குறாரான்னு வாங்குறாரு.
அதைத்தான் நானும் சொல்ல வரேன். இப்ப எனக்கு எங்க அப்பா வந்து இவர் கவுன்சிலரா இருக்கலாம், அவரோட பொண்ணு நான் நான் நிக்கிறேன்னா எங்க அப்பா செத்துட்டாரு, எங்க அப்பா செத்துட்டாரு, நான் நிக்கிறது அப்படி சொல்லிக்கிட்டு வர்றது அது வேற.
மக்களுக்கு செய்யணும், மக்களுக்கு செய்யணும்னு வந்து நிக்கிறாங்க.
மக்களுக்கு செய்யணும்னு அவங்க வந்து நிக்கிறாங்கன்னா யார் வேணாலும் ஓட்டு போடுவாங்க. விஜயகாந்த் சார் நான் சொல்றேன், விஜயகாந்த் இடத்துல அவங்க மயன் நிக்கணும், அவ்வளவுதான் நான் சொல்ல முடியும். அதை வந்து விரிவா நான் சொல்ல முடியாது.
கண்டிப்பா ஜெயிக்கலாம்.
அனுதாபம் ஓட்டோ அனுதாபம் இல்லாத ஓட்டோ, அவங்க அப்பா இடத்த அந்த பையன் பிடிக்கணும்.
இந்த இடத்த மக்கள் கோயிலா பாக்குறாங்க, சமாதியே இல்லாம கோயிலா
கண்டிப்பா
கண்டிப்பா கோயில்,
பாக்குறாங்க.
கண்டிப்பா சார்.
கண்டிப்பா கோயில்.
நாங்க சுத்தி வரையிலையெல்லாம் கரெக்டா நல்லா வைப்ரேஷன் நல்லா தெரியுது, நல்லா தெ தெரியுது சார்.
என்ன காரணம்? என்ன என்ன காரணம்?
எப்படி சொல்றது, ஜீவ சமாதி ஆறதெல்லாம் இருக்காங்க. என்ன சார், அது ஒண்ணுதான் இல்லை, ஜீவ சமாதின்னு இல்லை, அது ஒண்ணுதான். மற்றபடி எல்லாமே நல்லா தெரியுது,
அதையும் பண்ணிட்டாங்கன்னா நல்லது. கருடரே வந்து தெய்வம் மாதிரி வந்து சுத்தி இருக்கு.
நல்லா இருக்கு.
அப்ப அப்படிங்கையில அவருக்கு வந்து அவர் வந்து தெய்வம் தானே. கருடர் வந்து சுத்துனது அது ஒண்ணு பத்தாதா?
இங்கேருந்து போகையில ஒண்ணும் அந்த ஒரு ஒரு நம்மளோட மக்களோட மக்களாத்தான் ஒரு உசுரோட இருக்கிற மாதிரி தெரியுது. கிட்ட போய் பார்க்கையில அது கொஞ்சம்
மனசு கொஞ்சம் கஷ்டம், அவர் உசுரோட இல்லைங்கிற ஒரு கஷ்டம்
கஷ்டமா இருக்கு. அந்த இடத்துல இல்லைங்கிறது அப்பத்தான் ஃபீல் ஆகுது. மற்றபடி போகையில போகையில அவர் இருக்கிற மாதிரி தான், நம்மளோட இருக்கிற மாதிரி தான் ஃபீலா இருக்கு.
அவர் இல்லைங்க,
பக்கத்துல போய் பார்க்கையில தான் அந்த இல்லைங்கிற ஒரு உணர்வு வருது.
அது மனசை ஏத்துக்குதா உங்களுக்கு? அவர் இழப்பு மனசை ஏத்துக்குதா?
ஏத்துக்க முடியல முடியல.
எப்படி சார் முடியல, சுத்தமா முடியல,
அதனாலதான் நாங்க வந்து ரொம்ப ஃபீல் பண்ணியே கண்ணீர் வந்ததே. அதை ஏத்துக்க மனசு ஒத்துழைக்கல.
ஒத்துழைக்கல.
சொல்லுங்கம்மா, எங்கேருந்து வரீங்க?
மதுரையில இருந்து எங்க ஃபேமிலியோட கேப்டன் சாரை பார்க்கறக்காக வந்தோம். ஆனா அவரை வந்து பார்த்துட்டு சாமி கும்பிட்டு போகலான்னு பார்த்தோம். ஆனா அவரோட நினைவுகள் வந்து திரும்ப திரும்ப வருது. கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. அவரோட உசுரோட பார்க்கணும்னு நினைச்சோம், முடியல.
இல்லைப்பா, நான்
மதுரையிலேருந்து வந்திருக்கீங்க. கேப்டன் அவர்கள் மறைஞ்சு இன்னைக்கு நூற்றி அஞ்சு நாள் ஆச்சு.
சரி.
இதுக்கு முன்னாடி நீங்கள் வந்தது இல்லையா?
இல்லை, வந்ததில்லை வந்ததில்லை. வர முடியும்னு நினச்சேன், ஆனால் முடியலை. ஆனால் அவர் வந்து சமாதியில தான் பார்க்கணுன்னு ஒரு சூழ்நிலை. பார்த்துட்டோம், கொஞ்சம் திருப்தியாக இருக்குது. இன்னும் உசுரோட பார்த்துருந்தா இன்னும் திருப்தியாக இருந்திருக்கும். கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது.
கேப்டன் அவர்கள் ரொம்ப பிடிக்குமா உங்களுக்கு?
ரொம்ப பிடிக்கும். சின்ன வயசுல இருந்தே பார்ப்பேன், ரொம்ப பிடிக்கும் அவரை.
இல்லை ரொம்ப ஃபீல் பண்ணுறீங்க, அதனால கேட்டேன். கேப்டன் அவர்கள் உயிரோடு இருக்கும்போது பார்த்துருக்கீங்களா?
இல்லை இல்லை இல்லை, ஒரு நாள் பார்த்துருக்கேன். அழகர் கோயிலுக்கு போயிருக்கேன், அப்போ பார்த்துருக்கேன். அவங்க பையனோட சின்ன வயசுல, நான் சின்ன பொண்ணாக இருக்கும்போது அவங்கள பார்த்துருக்கேன். கள்ளழகர் படம் எடுக்கிற ஷூட்டிங் டைம்ல போய் பார்த்துருக்கேன். பார்த்துட்டு ஆனால் கிட்ட நின்று அவர்கிட்ட பேச முடியலை, ஏன்னா நான் சின்ன பொண்ணு. அப்போ வந்து அவர்கிட்ட வந்து பேசுறதுக்கு தைரியம் கிடையாது. என்னை பார்க்க முடியலைங்கிற ஒரு ஃபீலிங். பரவாயில்ல, ஆனால் அவரோட சமாதிக்காவது வந்து அவரை பார்த்தோம் அப்படிங்கிற கொஞ்சம் சந்தோஷம் இருக்கு.
மதுரையிலேருந்து வந்து கேப்டன் அவர்கள் சமாதியில் வந்து பூஜை சாப்பிட சாமி கும்பிட வந்திருக்கீங்க. சாமி கும்பிட்டீங்களா?
ஆமாம், கும்பிட்டோம், திருப்தியாக கும்பிட்டோம்.
ஓரளவுக்கு அந்த திருப்தியாக கும்பிட்டீங்க. கேப்டனை பார்த்து அந்த ஃபீல் கிடைக்குதா?
கிடைக்குது, கிடைச்சிருக்கு கிடைச்சிருக்கு.
கிடைக்குது உங்களுக்கு.
கொஞ்சம் எமோஷனலாக கிடைச்சிருக்கு.
மனசுல உள்ள குறையெல்லாம் தீர்ந்த மாதிரி இருக்கு சார்.
இருக்கு, கண்டிப்பா இருக்கு.
எனக்கு நாற்பத்தி ஏழு வயசாயிடுச்சு சார். முப்பது வருஷமா ஒரு கூட படம் தான் பார்க்கிறேன். என் தம்பி மகனை கூட்டிட்டு வர சொல்ல மாட்டேன்ருச்சு சார். இவர் உயிர் ஓனப்பற நான் இங்கே வேலை செய்யறத சார் இருந்தேன்.
இல்லை, இன்னைக்கு நம்ம மேக்சிமம் பார்த்தீங்கன்னா நிறைய உறவுகள் வந்து சொந்தக்காரங்க இருந்தாலே மூணு நாள் நாலு நாள்ல மறந்துடுறாங்க.
ஆனா இவரை முடியாது, பார்க்கவே மறக்க முடியாது.
முடியாது சார். அன்னைக்கே கூட என் உயிரெல்லாம் போயிருந்தாலும் பரவாயில்ல சார் நினைச்சு
இல்ல இப்ப கூட அவங்க என்ன சொல்றாங்கன்னா, அத்தை தான் அவங்க அக்கா தான் உடன்கட்டை இறங்கு போல தோணுது அப்படிங்கிறாங்க. நாங்க வந்து ஃபேமிலியை கூட நினைக்கல. நாங்க ரொம்ப தூரம் இருந்து வந்தாலும் நான் அவரை பார்க்க முடியலங்கிற ஒரு ஃபீலிங் தான் இருக்கு.
ஏதோ பிறந்தோம் வளர்ந்தோம் வாழ்ந்தோம்னு இல்லாம இவர் மாதிரி இருந்து வாழ்ந்து சாகணும் சார். அதே ஒரு எண்ணம்.
இல்லை இல்லை, நீங்கள் நம்ம மட்டும் இல்லை, அதாவது கேப்டன் அவர்கள் மறைவுக்கு முன்னால எப்படி வாழணும்னு ஆசைப்பட்டவங்க எல்லாருமே கேப்டன் அவர்கள் மறைவுக்கு அப்புறம் எப்படி சாகணும் அப்படின்னு இந்த மாதிரி தான் சாகணும்னு நினைச்சிட்டு இருக்காங்க.
ஆமா,
அந்த அளவுக்கு ஒரு இறப்பு, கேப்டனோட இறப்பு.
வாழணும்னா வந்து அவர் வந்து எப்படின்னா, காசு பணம் ரெண்டாவது, அவரோட வந்து பேச்சு, வார்த்தைகள், திறமைகள், கருத்துக்கள் அனைத்துமே சொந்தம் சுருத்து அப்படிங்கிறது ஒரு வந்து தெளிவாக ஒரு புத்தியை கொடுத்த மாதிரி அவர் பேசுவார். அவர் கொடுக்குற ஒரு பேச்சுவார்த்தைகள் அனைத்துமே நமக்கு வந்து திறமையை உண்டாக்கும், தைரியத்தை கொடுக்கும். அந்த இதில் எங்களுக்கு அவரை ரொம்ப பிடிக்கும். எங்களோட நமக்கு வந்து அவரை கேப்டன் ஐயான்னு சொல்கிறத உடன் பிறப்பாக நாங்கள் இதுவரையும் நினைக்கிறோம். உண்மையுமே அது உடன்பிறப்பு இல்லையே அப்படிங்கிற ஒரு தவிப்பு அவர் வந்து கொடுத்ததாக நாங்கள் கொஞ்சம் ஃபீல் பண்ணுறோம்.
அதாவது ஒரே விஷயம், மதுரைக்காரங்களுக்கு பாசமும் ஜாஸ்தி, ரோசமும் ஜாஸ்தி.
கண்டிப்பாக.
ஓகேங்களா? அதே மண்ணில் பிறந்த, அவரால் வளர்த்து விடப்பட்ட, அவரால் பிரபலமான, இன்று கோடி கோடியாக சம்பாதித்து கோடிகளில் புரளக்கூடிய நடிகர் வடிவேலு அவர்கள் கேப்டன் அவர்களை தவறாக பேசினார். என்ன சொன்னார்னா, கேப்டன்னா இவர் எதுக்கு கேப்டனு, கப்பலுக்கு கேப்டனான்லாம் கேட்டாரு.
ஆமா சார்.
நிறைய பார்த்தீங்கன்னா நம்ம மதுரைக்காரங்க பார்த்தீங்கன்னா ஒரு உதவி செஞ்சுட்டாங்கன்னா அதை சாகிற வரைக்கும் மறக்க மாட்டாங்க.
ஆ
ஆனால் மதுரைக்காரங்க மதுரையில பிறந்து ஒருத்தர் இப்படி பேசுறாரு அப்படின்றத ஏற்றுக்க முடியல பல பேரால.
வடிவேலுவை தூக்கி விட்டதே
ஆ
வடிவேலுவை தூக்கி விட்டதே விஜயகாந்த் சார் சார் கேப்டன் தான். ஆனா அந்த நன்றி இல்லாம பேசிட்டாரு. சாவு எல்லாருக்கும் ஒரு நாள் வரும்ல சார், வரும், கண்டிப்பா வரும்.
நான் இன்னைக்கு இவருடைய மறைவை வந்து தமிழகம் மட்டுமல்லாம இந்தியாவே கண்ணீர் வடிக்கக்கூடிய அளவுக்கு ஒரு மாபெரும் இழப்பை சந்திச்ச மாதிரி ஃபீல் பண்றாங்க.
சரி, நம்ம அதை பற்றி சொல்ல வேணாம். ம்
இப்படி ஒரு மனிதன் இறந்தது கூட அந்த மனிதர் வரல வரல மட்டும் இல்லாம தவறான வார்த்தைகளை அவரை பயன்படுத்தினாரு. ஆனா என்னை பொறுத்தவரை கேட்டீங்கன்னா மதுரைக்காரங்க இந்த மாதிரி பேச மாட்டாங்க.
ஆமா,
மானத்துக்கும் ரோசத்துக்கும் கட்டுப்பட்டவங்க, பாசத்துக்கும் வீரத்துக்கும் அடிமை கட்டுப்பட்டவங்க. அதனால நான் கேட்கிறேன் உங்க கருத்து, இந்த மாதிரி நம்ம ஊர்ல யாராவது பேசியிருக்காங்களா?
பேச மாட்டாங்க, பேச மாட்டாங்க சார்.
பேச மாட்டாங்க. சரி, அவரு எதுக்காக அப்படி பேசினாருன்னு நமக்கு தெரியாது,
அது அவங்களுக்குள்ள பிரச்சனை சார், நம்மளுக்கு தெரியாது.
நமக்கு தெரியாது அதை பத்தி. சரி, அதே சூழ்நிலை
ஆனா ஒரு கருத்து சார், அவரால் தான் இங்க சென்னை வந்து ஒரு பொழைச்சது, அவரால் தானே.
பொழைச்சது. அவரோட சூழ்நிலை அப்போதைக்கு எப்படின்னு நமக்கு தெரியல. சரி, அது பின்னாடி அவருக்கும் அதே சூழ்நிலை தான் வரும். இறப்புங்கிறது வடிவேல் சாருக்கும் இருக்கும் கண்டிப்பா. ஆனா அவர் யோசிக்காம பேசியிருக்காரு. அதை பத்தி ஒன்றும் சொல்ல முடியாது.
சரிங்கம்மா, இப்போ தேர்தல் கேப்டனோட பையன், மூத்த பையன் நிற்கிறாப்புல விருதுநகர் தொகுதியில. விருதுநகர் தொகுதியில் வந்து நம்ம மதுரையை சுற்றி தான் வரும்.
ஆமா,
அந்த தொகுதியில அவர் எப்படி வெற்றி பெறதுக்கான வாய்ப்பு இருக்கா?
இருக்கு
வெற்றி பெற வாய்ப்பு இருக்கு சார்.
ஆ.
அதுக்கு சார் தான் அவருக்கு பக்கபலமா இருக்கணும்.
இருக்கு இருக்கு அவர் கண்டிப்பா மக்கள் மனசுல வந்து நம்ம கேப்டன் சார் வந்து போய் சொல்லணும்.
சார் தான் அவரை தூக்கி விடணும்.
அவர் வந்து சொல்லி அவங்களுக்கு வந்து ஓட்டு விழுக வைக்கணும். வச்சாங்கன்னா நமக்கு நல்லது.